வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பதினெட்டாவது பருவகால ஐபிஎல் போட்டிகள் இந்தியாவில் நடைபெற்று வரும் நிலையில் நேற்றைய நாளிலே பத்தாம் பதினோராம் போட்டிகள் நடைபெற்றது. பத்தாவது போட்டியாக விசாகப்பட்டினத்தில் இடம்பெற்ற போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை எதிர்த்தாடியது டெல்லி கேபிட்டல்ஸ் அணி. முதலில் துடுப்படுத்தாடிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி பதினெட்டு தசம் நான்கு ஓவர்களில் நூற்று அறுபத்தி மூன்று ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. ஹைதராபாத் அணி சார்பாக அங்கேத் வெர்மா எழுபத்தி நான்கு ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்திருந்தார். ஹென்ரிச் கிளாசன் முப்பத்தி இரண்டு ஓட்டங்களையும் டவிஸ் ஹெட் இருபத்தி இரண்டு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இந்த போட்டியிலே அபாரமாக பந்து வீசியிருந்தார் டெல்லி அணியின் மிச்சல் ஸ்டார்க். அவர் மூன்று தசம் நான்கு ஓவர்களில் முப்பத்தைந்து ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை சாய்த்தார். இவரோடு இணைந்து குல்தீப் யாதவ் மூன்று விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். போட்டியில் நூற்று அறுபத்தி நான்கு என்ற இலக்கோடு களமிறங்கிய டெல்லி அணி பதினாறு ஓவர்களில் இலக்கை அடைந்தது. டெல்லி அணி சார்பாக ஜெக் ஃப்ரேசர் முப்பத்தெட்டு ஓட்டங்களையும் ஃபேஃப் டு பிளஸிஸ் ஐம்பது ஓட்டங்களையும் அபிஷேக் போரெல் ஆட்டமிழக்காது முப்பத்தி நான்கு ஓட்டங்களையும் கே எல் ராகுல் பதினைந்து ஓட்டங்களையும் ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் இருபத்தொரு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தார்கள். மூன்று விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து நூற்று அறுபத்தாறு ஓட்டங்களை எடுத்து வாகை சூடியது இந்த போட்டியில் டெல்லி அணி. பந்துவீச்சில் Mohammed Shami, Abhishek Sharma, Pat Cummins, Harshal Patel, Zeeshan Ansari, Wiaan Mulder ஆகியோர் பந்து வீசியிருந்தாலும் ஜீசன் அன்சாரி மூன்று விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். நேற்றைய போட்டியின் சிறப்பாட்டக்காரராக பந்துவீச்சில் ஐந்து விக்கெட்டுகளை சாய்த்த மிச்சல் ஸ்டார்க் தெரிவு செய்யப்பட்டார். டெல்லி அணி இருபத்தி நான்கு பந்துகளும் ஏழு விக்கெட்டுகளும் கைவசம் இருந்தபோது போட்டியிலே வெற்றி வாகை சூடியது. இது நேற்று நாளுக்கான முதலாவது போட்டி. போட்டித் தொடரின் பதினோராவது போட்டியாகவும் நேற்று நாளுக்கான இரண்டாவது போட்டியாகவும் நடைபெற்ற போட்டி ராஜஸ்தானுக்கும் சென்னைக்கும் இடையிலே இடம்பெற்றது. இந்த போட்டி கவுஹாட்டியில் இடம்பெற்றது. முதலில் துடுப்படுத்தாடிய ராஜஸ்தான் ராயல்ஸ் இருபது ஓவர்களில் நூற்று எண்பத்தி இரண்டு ஓட்டங்களுக்கு ஒன்பது விக்கெட்டுகளை இழந்தது. துடுப்பாட்டத்தில் ராஜஸ்தான் சார்பாக நிதிஷ் ராணா எண்பத்தோரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். முப்பத்தாறு பந்துகளை எதிர்கொண்டு பத்து நான்கு ஓட்டங்களையும் ஐந்து ஆறு ஓட்டங்களையும் அவர் பெற்றுக் கொடுத்திருந்தார். அபாரமாக ஆடியிருந்தார். அணித்தலைவர் ரியான் பராக் முப்பத்தேழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். சஞ்சு சாம்சன் இருபது ஓட்டங்கள், அதேநேரம் ஷிம்ரன் ஹெட்மேயர் பத்தொன்பது ஓட்டங்கள் என்று ஓட்டங்களை குவித்தார்கள். ஒரு கட்டத்தில் இருநூறை கடக்க வேண்டிய நிலையில் இருந்தது ராஜஸ்தான் அணி. ஆனால் இடைநடுவே சென்னை அணியின் பந்து வீச்சு சிறப்பாக அமைந்ததன் காரணமாக போட்டியிலே நூற்று எண்பத்தி இரண்டு ஓட்டங்களை மாத்திரமே குவித்தது ராஜஸ்தான் ராயல்ஸ் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்களில். பந்துவீச்சில் சென்னை சார்பாக கலீல் அகமது தொடர்ச்சியாக விக்கெட்டுகளை சாய்த்துக் கொண்டே வருகிறார். நேற்றைய போட்டியிலும் இரண்டு விக்கெட்டுகளை சாய்த்தார். நூர் அகமது நேற்று சாய்த்த இரண்டு விக்கெட்டுகளோடு ஒன்பது மொத்த விக்கெட்டுகளை சாய்த்து அதிக விக்கெட்டுகளை சாய்த்த வீரர்களின் வரிசையில் முதலிடத்தை பிடித்தார். மதீஷ பத்திரனவுக்கும் இரண்டு விக்கெட்டுகள் கிடைத்தது. ரவீந்திர ஜடேஜா ஒரு விக்கெட்டை சாய்த்தார். நூற்று எண்பத்து மூன்று என்ற இலக்கோடு களமிறங்கிய சென்னை ரச்சின் ரவீந்திர, ராகுல் திரிபதி இந்த இருவரும் நல்ல இடைப்பாட்டத்தை கொடுப்பார்கள் என்று சொல்லி பார்த்தால் ரச்சின் ரவீந்திர ஓட்டம் எதுவும் இல்லாமல் ஆட்டம் இழந்தார். ராகுல் திரிபதி இருபத்தி மூன்று ஓட்டங்கள், அணித்தலைவர் ருத்ராஜ் கெய்க்வாட் அறுபத்தி மூன்று ஓட்டங்கள், சிவம் துபே பதினெட்டு, விஜய் சங்கர் ஒன்பது, ரவீந்திர ஜடேஜா, மகேந்திர சிங் தோனி, ஜெமி ஓவர்டோன் இந்த மூவரும் வெற்றிக்கான பாதையிலே பயணித்தாலும் அந்த வெற்றி இலக்கை அடைய முடியாமல் போனது. சென்னை அணி வெற்றி இலக்கை தொடும் தூரத்தில் தான் இருந்தது. ஆனால் மகேந்திர சிங் தோனி பதினோரு பந்துகளில் பதினாறு ஓட்டங்களை பெற்ற வேளையில் ஆட்டமிழந்தார். இறுதி ஓவரில் இருபது ஓட்டங்கள் தேவைப்பட்ட போது சந்தீப் சர்மாவிடம் பந்தை ஒப்படைத்தார் ரியான் பராக். எல்லோரும் ஜோஃப்ரா ஆச்சருக்கு வழங்குவார்கள் என்று எதிர்பார்த்தார்கள். காரணம் இருக்கிறது. ஜோஃப்ரா ஆச்சர் நேற்றைய நாளில் மூன்று ஓவர்களில் ஒரு மைடின் உள்ளடங்கலாக பதிமூன்று ஓட்டங்களை கொடுத்து ஒரு விக்கெட்டை சாய்த்து அபாரமான பந்துவீச்சை வெளிப்படுத்தியிருந்த நிலையில் அவரிடம் பந்தை கொடுக்காமல் சந்தீப் சர்மாவிடம் பந்தை கொடுத்தார் ரியான் பராக். தனக்கு கிடைத்த பொறுப்பை மிகச்சரியாக செய்தார் சந்தீப் சர்மா. இறுதி ஓவரிலே சிறப்பாக அவர் செயற்பட்டு ஓட்டங்களை கட்டுப்படுத்தி தோனியுடைய விக்கெட்டையும் சாய்த்தார். இதன் காரணமாக சென்னை நேற்றைய போட்டியில் ஆறு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்தது. பந்துவீச்சில் வனிந்து ஹசரங்க மிரட்டி இருந்தார். நேற்று நாளிலே நான்கு விக்கெட்டுகளை அவர் சாய்த்திருந்தார். நான்கு ஓவர்களில் முப்பத்தைந்து ஓட்டங்களை மாத்திரம் கொடுத்து அவருடைய பந்துவீச்சை ஈடுகொடுக்க முடியாமல் விக்கெட்டுகளை வேகமாக இழந்தது சென்னை அணி. நேற்று நாளிலே சென்னையின் தோல்விக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் வனிந்து ஹசரங்க. நேற்றைய போட்டியிலே அரை சதம் கடந்து துடுப்பாட்டத்தில் அசத்து இருந்த ராஜஸ்தான் அணியின் நிதிஷ் ராணா சிறப்பாட்டக்காரராக தெரிவு செய்யப்பட்டார். இந்நிலையில் ராஜஸ்தான் அதே நேரம் டெல்லி ஆகிய அணிகள் நேற்று நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்றதை தொடர்ந்து தரவரிசையிலும் சில மாற்றங்கள் எழுந்திருக்கிறது. டெல்லி தரவரிசையிலே இரண்டாம் இடத்துக்கு நேற்றைய வெற்றியோடு முன்னேறியிருக்கும் நிலையில் அதே நேரம் ராஜஸ்தான் நேற்று தனது முதலாவது வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. தரவரிசையிலே ஆர்சிபி நான்கு புள்ளிகளோடு முதலாம் இடம், டெல்லி நான்கு புள்ளிகளோடு இரண்டாம் இடம், மூன்றாம் இடத்தில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ், நான்காம் இடத்தில் குஜராத், ஐந்தாம் இடத்தில் பஞ்சாப், ஆறாம் இடத்தில் கொல்கத்தா, ஏழாம் இடத்தில் சென்னை, எட்டாம் இடத்தில் ஹைதராபாத், ஒன்பதாம் இடத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ், பத்தாம் இடத்தில் மும்பை இந்தியன்ஸ் ஆகிய அணிகள் காணப்படும் நிலையில் இன்று மும்பைக்கும் கொல்கத்தாவுக்கும் இடையிலான போட்டி இடம்பெறப் போகிறது மும்பை வான்கடே மைதானத்தில். இது எப்போதும் மும்பைக்கு மிகவும் சிறப்பான தனித்துவமான ஒரு மைதானமாக பார்க்கப்படுகிறது. மும்பை இதுவரைக்கும் ஆடிய இரண்டு ஆட்டங்களிலுமே தோல்வியை சந்தித்திருக்கும் நிலையில் இன்றைய போட்டியில் கொல்கத்தாவை எதிர்கொள்ளப் போகிறது. Rohit Sharma, Ryan Rickelton, Tilak Varma, Suryakumar Yadav, Hardik Pandya, Robin Minz, Naman Dhir, Deepak Chahar, Mitchell Santner, அதே நேரம் முஜிபுர் ரஹ்மான், ட்ரெண்ட் போல்ட், அதே நேரம் ரீசி டாப்லி ஆகிய வீரர்களோடு இன்றைய நாளிலே பெரும்பாலும் மும்பை களமிறங்க வாய்ப்புகள் இருக்கிறது. அணியிலே மாற்றங்கள் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. கொல்கத்தாவை எடுத்துக்கொண்டால் de Kock, Sunil Narine, Ajinkya Rahane, Angkrish Raghuvanshi, Venkatesh Iyer, Rinku Singh, Andre Russell, Ramandeep Singh, Spencer Johnson, Vaibhav Arora, Varun Chakravarthy, Harshit Rana போன்றவர்கள் விளையாடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மும்பைக்கு ஒரு வெற்றி தேவைப்படுகிறதும் கட்டாய வெற்றியாக தேவைப்படுகிறது. அந்த வெற்றி இன்று கிடைக்குமா என்பதை காத்திருந்து நாங்கள் அறிய வேண்டும். சுற்றுலா பாகிஸ்தான் அணிக்கும் நியூசிலாந்து அணிக்கும் இடையிலான முதலாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் நியூசிலாந்து அபார வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து ஐம்பது ஓவர்களில் முன்னூற்று நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தது, ஒன்பது விக்கெட்டுகளை மாத்திரமிழந்தது. இந்த போட்டியிலே மார்க் சப்மன் நூற்று முப்பத்தி இரண்டு ஓட்டங்களையும் டரில் மிச்சல் எழுபத்தாறு ஓட்டங்களையும் முகமது அப்பாஸ் ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். பந்துவீச்சில் பாகிஸ்தான் சார்பாக இர்ஃபான் கான் மூன்று விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். முன்னூற்று நாற்பத்தி ஐந்து என்ற கடின இலக்கோடு களமிறங்கிய பாகிஸ்தான் இருநூற்று எழுபத்தோரு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. பாபர் அசாம் பாகிஸ்தான் சார்பாக எழுபத்தெட்டு ஓட்டங்களையும் சல்மான் ஆகா ஐம்பத்தெட்டு ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தார்கள். நியூசிலாந்து அணியின் பந்துவீச்சில் நெத்தன் ஸ்மித் நான்கு விக்கெட்டுகளை சாய்த்ததோடு போட்டியின் சிறப்பாட்டக்காரராக மார்க் செப்மன் தெரிவு செய்யப்பட்டார். அடுத்த போட்டிக்கு இப்போது பாகிஸ்தான் தயாராகிக் கொண்டிருக்கிறது. அடுத்த போட்டி நாளை மறுதினம் ஹமில்டன் மைதானத்தில் இலங்கை நேரப்படி அதிகாலை மூன்று முப்பதுக்கு குறித்த போட்டி இடம்பெற இருக்கிறது என்ற தகவலோடு இன்றைய சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. நன்றி, வணக்கம்.